Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் 2 in 1 combo தாங்க பார்க்க போகிறோம். இந்த குழம்பு செஞ்சிங்கன்னா போதும், நீங்கள் இந்த குழம்புக்காக தனியாக பொரியல் செய்யணும்னு அவசியம் இல்லை.
இந்த ரெசிபிலேயே உங்களுக்கு பொரியலும் குழம்பும் கிடைச்சிருங்க. வாங்க இந்த முருங்கைக்காய் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க.
எண்ணெய் சூடானதும் இதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே 20 சின்ன வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இது நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக ஒரு பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாங்க. பட் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டா தான் இந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம போட்ட சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துனதுக்கு அப்புறமா இது நல்லா கலந்து விட்டு தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், தக்காளி இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. நம்ம போட்ட மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வேக விட்டுருங்க. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சுங்க. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்காவை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம போட்ட மசாலா எல்லாம் முருங்கைக்காவோட ஒன்றாகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறமா முருங்கைக்காய் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி வச்சுருங்க. நம்ம போட்ட முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்து தண்ணி நல்லா சுண்டுற வரைக்கும் அப்படியே விட்டுருங்க. இப்போ 15 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், சூப்பரான முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் தண்ணி இருந்தால் தான் சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட முடியும். ரொம்ப சிம்பிளான குழம்பு தான், ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சமைக்கிறதுக்கு சோம்பேறித்தனமாக இருக்கும்போது இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். பொரியலும் ஆச்சு, குழம்பும் ஆச்சு. கடைசியாக மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி கேஸ் ஆஃப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த ரெசிபி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா சூடான சாதத்தில் கொஞ்சமாக பொரிச்ச அப்பளம் வச்சு இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா தேவாமிர்தமாக இருக்குங்க. நான்வெஜ்ஜே தோற்று போயிடும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.